விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் அருகாமையில் ஐநூறு அடி போர்வெல் ஆழத்திற்கான மூன்று H P solar water pump installation அமைச்சு கொடுத்துருக்குறோம். இது கேடெக் சோலார் இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Are you ready?
வணக்கம், இது கேடெக் சோலார். தமிழ்நாடு முழுக்க விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதாக நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர், ஆத்தூருக்கு அருகாமையில் தென்னங்குடி பாளையம், அதுக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த விவசாய லேண்டில் பார்த்திங்கன்னா ரெண்டு போர்வெல் இருக்குது. இங்கேருந்து தூரமாக தெரியக்கூடியதான இடத்துல ஒரு போர்வெல் இருக்குது. அது மாதிரி நான் நிற்கிற இடத்துல இது பக்கத்தில் ஒரு போர்வெல் இருக்குது. இந்த ரெண்டு போர்வெல் போடப்பட்டிருக்கு. இந்த இடத்துல ஒவ்வொரு போருமே ஐநூறு அடி ஆழத்தில் ரெண்டு போர் இந்த இடத்துல போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு போர்வெல்லையும் நம்ம ஒரு மூணு ஹெச்பிக்கான solar water pump installation change over சிஸ்டமாக நம்ம இந்த இடத்துல பண்ணுற வகையில் எங்களோட ப்ராஜெக்டை இந்த இடத்துல ஆரம்பிக்க இருக்கிறோம். ஸோ இந்த ரெண்டு போர்வெலுக்கும் மிடில் பிளேஸில் நம்ம இந்த சோலார் பேனலுக்கான அந்த ஸ்ட்ரக்சர் அமைப்பை ஏற்படுத்தி இந்த இடத்துல ஒரு மூணு ஹெச்பிக்கான ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு சைட் சர்வேக்கான வீடியோ. இந்த சைட்டை நம்ம சர்வே பண்ணுறப்ப எடுத்ததான வீடியோ தான் இது. ஸோ இங்கே எங்களோட இன்ஸ்டாலேஷன் டீம் இந்த இடத்துக்கான இன்ஸ்டாலேஷன் பணியை துவங்கும் போது இருக்கிறதான வீடியோ நம்ம தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். இதுபோல் உங்களோட விவசாய இடங்களையும் பண்ண தேவை இருந்துச்சுன்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். விவசாய இடத்துல எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்கான பணியை அதிகாலையிலே நாங்கள் ஆரம்பிச்சிடுறோம். ஸோ ஒரு நாள் தினத்தில் விவசாய இடத்துல எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை ஒரு நாளில் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணுற வகையில் எங்களோட ப்ராஜெக்டை பண்ணி கொடுக்குறோம். ஸோ ஒரு ஹெச்பிலேருந்து பத்து ஹெச்பி அப்படின்னா கூட நம்ம ஒரு நாள் தினத்தில் எங்களோட வேலையை கம்ப்ளீட் பண்ணி விவசாய இடத்துல தண்ணி எடுத்து கொடுக்குறோம். இது பார்த்திங்கன்னா லைட்னிங் அரஸ்டர் போஸ்ட்டு. எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் காம்போவாக நாங்கள் இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் பார்க்குற இந்த அவுட்புட் பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி போர்வெல் ஆழத்துலேருந்து மூன்று ஹெச்பி அப்படின்ற மாதிரியான வாட்டர் டெலிவரி தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இடத்துல ஒன்றே கால் இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, நல்ல ஃபோர்ஸாக இருக்கக்கூடிய வாட்டர் அவுட்புட் நம்ம எடுத்து கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல முழுசுமே பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம்லேண்ட் அமைப்பை ஏற்படுத்தணுன்றது தான் கஸ்டமரோட விருப்பம். ஒரு பண்ணையம் அமைப்பு அமைப்பதற்கான ஒரு தோட்ட அமைப்பு, அதாவது ஆடு மாடுகள் வளர்ப்பு, ஒரு தீவன பயிர்கள் போன்ற விவசாயத்தை இந்த இடத்துல பண்ணணும். அதுபோக தென்னம் கன்றுகள் இங்கு பயிரிட செய்யணும் அப்படின்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பமாக இருந்துச்சு. இது மோட்ரு டூக்கான வாட்டர் அவுட்புட்டு. ரெண்டு போரில் இருந்துமே ஐநூறு அடி ஆழத்துலேருந்து ஒரு மூணு ஹெச்பி வாட்டர் அவுட்புட் கிடைக்கிற வகையில் இந்த இடத்துல ரெண்டு போரையும் சேஞ்ச் ஓவர் பண்ணுற சிஸ்டமாக நம்ம சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் மோட்டாருக்கு மூன்று வருட உத்தரவாதமும், கண்ட்ரோலருக்கு மூன்று வருட உத்தரவாதமும், சோலார் பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருட உத்தரவாதமுமாக நாங்கள் solar water pump project Tamil Nadu முழுக்க பண்ணி கொடுக்குறோம். இது எங்களோட சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலர். எங்களோட கண்ட்ரோலரில் பார்த்தீங்கன்னா மேனுவலாக மோட்டரை ஆன் ஆஃப் செய்ய முடியும். மொபைல் மூலமாகவும் மோட்டரை ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதி இருக்குது. ஆர்எம்எஸ் மானிட்டரிங் பண்ணிக்க முடியும். மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகக்கூடிய வசதியும் இருக்குது. இது போன்றதான சேஃப்டி அம்சங்களோட தான் எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் விவசாய இடத்துல பண்ணி கொடுக்குறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடங்கள்லையும் உங்களுடைய போர்வெல் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் அமைப்பதற்காக நீங்கள் எங்களை ஆல் ஓவர் தமிழ்நாடு தொடர்பு கொள்ளலாம். நன்றி.